ஒரு ஒரு விஷயத்த ஒரு விஷயத்தை கேட்டுக்கணும்.
கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் அமைதி, அமைதி, அமைதி.
ஒரு பொய்யை பொய்யை ரொம்ப வாங்கி சொன்னால் உண்மையாயிராது. ஆனால் அவன் அந்த பொய்யை ரொம்ப அழகாக அதை உண்மை மாதிரி பேசுகிறான். அவன் அவன் வந்து அப்படி பேச படிச்சிருக்கான். ஒரு ஜி பி முத்து ஜி பி முத்து வந்து ஒரு பொய்யை ரொம்ப அழகாக உண்மை மாதிரி பேசுகிறான். அதை மக்கள் தெரிஞ்சுக்கிடணும். இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து பல தலைமுறையாக எங்கள் முன்னோர்களால் கட்டப்பட்ட கோயில். இந்த கோயில் அதே இடத்துல மழை தண்ணி போகிறதுனாலையும் பில்டிங் ரொம்ப வீக்காகி மழை மக்கள் மேலே விழ ஆபத்து இருந்ததுனால அந்த கோயிலை நாங்கள் தீர்மானம் போட்டு ஊர் ஊர்
தண்ணி தண்ணி கொடுங்க.
ஊர் மக்கள் அனைவரும் முடிவு பண்ணி அந்த கோயிலை கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். கோயில் இப்போ வந்து அந்த கோயிலை கட்டும்போது அவன் ஒரு பிரச்சனையும் பண்ணல. கோயிலை வளர்ந்து வரும்போது அஸ்தவாரம் போடும்போது அந்த வேலை செய்யும்போது எந்த இதுவும் இல்லை. எப்பண்டா அந்த கோயில் பாதி வேலைக்கு வருங்கிறத பார்த்துக்கிட்டு இவங்க பணம் காசு செலவு பண்ணுறதையும் பார்த்துக்கிட்டு அவன் இந்த நேரத்தில் கொண்டு எல்லா இடத்துலையும் பெட்டிஷன் அடித்து அப்போ அதில் பாதை இருந்தது, இது பொது பாதையில் இருக்குது, அது பாதையில் இருக்குன்னு சொல்கிறான். பொது பாதையில் பொது பாதையில் இருக்குன்னா மூணு கோயில் இருக்குது. அங்கே ஒரு அம்மன் கோயில், இந்த அம்மன் கோயில், அங்கே ஒரு மசூதி, இப்படி மூணு கோயில் இருக்குது. இந்த கோவிலுக்கு சொந்தமான இடம் அந்த பக்கத்தில் இருக்குது. அந்த கோவிலுக்கு அந்த புறம் கீழ் பக்கத்தில் கோவிலுக்கு சொந்த சொந்தமான இடம் இருபத்தி ரெண்டுக்கு பதினேழு, ஒரு சென்ட்டுக்கும் கொஞ்சம் குறைவாக கோவிலுக்கு சொந்தமான இடம் இருக்குது.
கீழ்ப்பக்கம் கோயில்
அந்த இடத்த நீங்கள் எனக்கு எழுதி தரணும். அந்த இடத்துல நான் கார் விட வேண்டியிருக்கு. நீங்கள் எழுதி தந்தால் அந்த கோயிலை நான் கட்ட விடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு நபர்கள் சேர்ந்துக்கிட்டு இவன் கூட சேர்ந்துக்கிட்டு இவனை தூண்டி விட்டு இவன் வந்து இந்த கோயில் வேலையை நிப்பாட்டி வச்சுருக்கான்.
அஞ்சு பேர் காரணம் இல்லை, அஞ்சு பேர்.
இவன் கோயில் வேலையை நிப்பாட்டி வச்சுருக்கான். இவனுக்கும் இந்த இதுக்கும் இதுக்கு முன்னே இவங்க அப்பாவும் இந்த கோவிலுக்கு நிர்வாக கமிட்டியில் இதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க.
அவங்க தான் கட்டியிருக்காங்க.
எல் அந்த ரூம்பை கட்டினாருங்கள, அந்த
அவர் தான் அந்த ரூம்பு கட்டினவர்.
எக்ஸ்டெண்ட்
ரூம்பை கட்டினதும் அந்த கமிட்டியில் அவரும் இருந்திருக்காரு. அவங்களும் தீர்மானம் போட்டிருக்காரு, அவரும் கையெழுத்து போட்டிருக்காங்க. எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது. இந்த இதில் வந்து நாங்கள் அவனை சொல்ல சொல்ல இப்போ அங்கே வா, அந்த இடத்துல எந்த பில்டிங்கும் வராது, அது கோயில் கும்பம் சுற்றி வர்றதுக்கும் சப்பரம் சுற்றுறதுக்கும் போடப்பட்ட இடம், அதனால் அந்த பில்டிங் வராது, அதை உனக்கும் எழுதி தர முடியாது, நாங்கள் பஞ்சாயத்துக்கும் எழுதி கொடுக்க முடியாது, ஆனால் அந்த அது பொது பாதையாகவே எல்லோரும் யூஸ் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லியாச்சு.
பொது பொது பாதையாக யூஸ் பண்ணி
பல திருப்பு சொல்லியாச்சு. இவன் ஒவ்வொரு ஆள்கிட்டையும் ஒவ்வொருவர்ட்டையும் யோசனை கேட்டு இந்த கோயில் வேலை எப்படி நிப்பாட்டுறது, இவங்க பேர் எடுக்காங்க, அந்த கோயில் வேலை நடக்கு அப்படின்னு சொல்லி இவன் வந்து இந்த கோயில் வேலையை நிப்பாட்டுறான். அப்போ ஈஓ வந்து பார்த்தாங்க. நாங்கள் ஈஓட்ட, கலெக்டர்கிட்ட, முதலமைச்சருக்கு தகவல் கொடுத்துருக்கோம்,
முதலமைச்சர், கா காவல்துறை கண்காணிப்பு
தாசில்தார்,
தாசில்தார்,
தாசில்தார், பிடிஓ,
வட்டாட்சியர், ஏடி.
A D I A D I tahsildar, local police station எல்லாத்துக்கும் நாங்கள் தகவல் கொடுத்து அதுக்குண்டான அப்ராச்மெண்ட் ஃபாரம் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம், நாங்கள் அனுப்பியிருக்கோம்.
A D A D
பெய்ய நேராக ஓரளவு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
மூ மூணு மாதம் ஆச்சு வேலை நிப்பாட்டி.
இந்த வேலையை நிப்பாட்டி மூணு மாதம் ஆகுது. கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாமல், கொஞ்சம் கூட இல்லாமல் நைட்டு காரில் வர வேண்டியது, தண்ணியை போட்டு பத்து நாலஞ்சு வர கூட்டு வர வேண்டியது, இல்லை நீங்கள் யார் இருக்கா, இல்லை யாரெல்லாம் நிற்கா, யாருங்க நிற்கக்கூடாது அப்படின்னு மிரட்ட வேண்டியது. கேட்டால் மீடியா இருக்குது, நான் செல்ஃபோனில் ஆடுறேன், செல்ஃபோனில் பாடுறேன், எல்லாம் எனக்கு தெரியுங்க.
இந்த அம்பா இந்த அம்மா போட்ட பிச்சை தான் அவன் அவனுக்கு. அவன் நல்லா இருக்கான், நல்லா இருக்கட்டும், நாங்கள் எந்த இது இடம் சொல்ல அவனுக்கு நாங்கள் நான் சப்போர்ட்டாக தான் இருந்தோம், அந்த ஊர் சப்போர்ட்டாக இருந்தது. ஆனால் இப்போ அவன் ஊரே எதுக்கான், எங்கள் கோ ஊரே எத்தாலும் பரவாயில்ல, கோயில் எதுக்கான். இந்த கோயில் கோயில் இருக்கக்கூடாது அவன் சொல்கிறான். ஒரு பத்துக்கு பத்து கோ வச்சு சாமியை கும்பிட்டா ஆகாதோ? அவன் என்ன சார் சொல்கிறது? பத்துக்கு பத்து கோயிலை வச்சு கும்பிட்டான்னு அவன் என்ன சொல்கிறது? எங்கள் முன்னோர்கள் கட்டின கோயிலை உடச்சி நாங்கள் சொத்தோன் ரூம் வச்சு கும்பிட முடியுமா? ஒரு பத்துக்கு பத்து கோயிலில் சாமி இருக்காதா? அந்த சாமியை கும்பிட்டா பலன் தராதான்னு இவன் கேட்கான். ஜிபி முத்து, இந்த ஜிபி முத்தை ஜிபி முத்து வீடியோ இப்போ அவனுக்கு வந்து வருமானம் குறைஞ்சிட்டான். இந்த யூடியூப்லேயும் அந்த வீடியோவிலையும் வருமானம் குறைஞ்சிட்டான். இப்போ இங்கே தான் இருக்கான். இங்கே இருந்துக்கிட்டு எங்களை பாடாப்படுத்தி கேட்டால் மீடியா தெரியுங்க, அது தெரியுங்க, இது தெரியுங்க. இவன் இவ்வளோ தூரம் எங்களுக்கு இடைஞ்சல் பண்ணிகிட்டு இருக்கான்.
கீழே தெரு கண்ட மேலே தெரு.
கீழே தெருவுக்காங்களே, கீழே தெரு நீங்கள் நிற்கிறதான் கீழே தெரு. இப்போ நம்ம நிற்கமே, இது அவனும் கீழே தெரு தான்.
இங்கே இங்கே அங்கே இருந்து இங்கே ஒரு ரோடு வரை கீழே தெரு தான். பஞ்ச பஞ்சாயத்துல பஞ்சாயத்துலேருந்து ரசீதே கொடுத்துருக்காங்க கீழே தெரு.
அங்கே இருந்து அது வரைக்கும் கீழே தெரு தான், கீழே தெருங்க. எங்கள் கோரிக்கை வந்து எங்கள் கோரிக்கை கோயிலை கட்டணும், கோயிலை கட்டணும், கும்பாபிஷேகம் சிறப்பாக நடக்கணும், இந்த பொதுமக்கள் நல்லா இருக்கணும்.
கோயிலை கட்டணும் சார், கோயிலை கட்டணும், சிறப்பான அந்த பாதையிலையும் நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம்.
நான் சார் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், அவனும் நல்லா இருக்கணும், ஜிபி முத்து நல்லா இருக்கணும். நாங்கள் யாருக்கும் இடைஞ்சல் பண்ணதுக்கு கோயிலை கட்டல. இந்த ஊர் மக்கள் எல்லா மக்களும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் தான் நாங்கள் கோயிலை கட்டிட்டு இருக்கோம். அவன் வேற இவன் வேற, நாங்கள் எந்த நேரமும் பிரித்து பார்த்தது கிடையாது, இனிமையும் பிரித்து பார்க்க போகிறதும் கிடையாது. கோவிலுக்கு அது வரைக்கும் வரி வாங்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் அவன் இடைஞ்சலுக்கு மேலே இடைஞ்சல் பண்ணுறான். அதை நீங்கள் வந்து மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிக்கணும். எங்கள் கோயிலை வந்து கட்டி முடித்து அந்த கும்பாபிஷேகத்துக்கு மகளுக்கு சிறப்பாக நடக்கணும்.
மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடக்கும்.
நீங்கள் வந்து இதே போல் நீங்கள் தெரியப்படுத்தணும். எங்களுக்கு கோயில் கட்டுறதுக்கு எங்களை வழிவிட சொல்லுங்க. அதிகாரிகள் சப்போர்ட் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேலே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கோயிலை கட்டுறதுக்கு எங்களுக்கு வழிவிட சொல்லுங்க. இதான் எங்களது வேண்டுகோள்.
சார், இது வந்து இந்த பெருமாபுரம் உச்சினி மகாளி அம்மன் பற்றையம்மன் கோயில் வந்து நானூறு வருஷத்துக்கு முன்னோர்கள் வழங்கி வந்த கோயில் பார்த்துக்கிடுங்க. அது வந்து காலங்காலமாக நாங்கள் கொடை கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொடை கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கொடை கொடுத்துட்டு இருக்குது. இப்போ கோயில் கட்டுமான வேலை ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பித்து இந்த கோயில் கெட்டி வேலை முடிஞ்சாதான் அடுத்ததில் நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணி நாங்கள் கொடை கொடுக்க முடியும். இவன் இப்படி வே வேலையை நிப்பாட்டி போட்ட ஜிபி முத்தான இந்த பெருமாள்புரத்து நபர் தான், இந்த ஊரில் பிறந்த நபர் தான் இந்த ஊரை வந்து ஆக்கிரமிச்சு இரநூத்தம்பது வரிகாரங்க காலையும் ஒடிச்சு மடக்கி வச்சு எங்களை ஆக்கிரமிச்சுட்டு இருக்கோம். இதனால ஊர்ல நிறைய கொந்தளிப்புகள், நிறைய சீன்றங்கள், நிறைய ப பல தடைகள் நடக்கு. அதனால நாங்கள் வந்து கோயில் பொங்கல் விடலை. இந்த திருப்பு நிறைய விசேஷங்கள் தடைபட்டு போறதுக்கு காரணம் அவன் தான். அதனால ஜிபி முத்து ஜிபி முத்து அவன் வந்து பெருமாள்புரத்து நபர் தான், வேற எந்த நபரும் கிடையாது. அவன் உள்ளூர்லேயே இருந்துட்டு ஊருக்கு வஞ்சகம் வைக்கணும்னு சொல்லி இவ்வளவு திட்டங்கள் தீட்டி அவன் மீடியால இருந்தால் அவன் மீடியா கதையை தான் பார்க்கணும். அவன் ஊரை ஆக்கிரமிக்கணும் அவனுக்கு எண்ணம் கிடையாது. இரநூத்தம்பது வரியை அவன் தடைப்பட்டு வச்சிருக்கான். அதை வந்து இந்த போலீஸ் ஆ கோயில் இடத்த பஞ்சாயத்து போர்டுக்கு எழுதி கேட்கறதுக்கு இவன் யார் சார்?
கோவில் இடத்த கோயில் இடத்த எழுதி
ஒருத்தருக்கு எழுதி கொடுத்தா அப்போ இரநூத்தம்பது வரிகாரங்களும் கேட்பாங்கல்ல, அப்போ இரநூத்தம்பது வரிகாரங்களுக்கு எழுதி கொடுக்க முடியுமா? அவன் யார் சார்? கோயில் இடத்த எழுதி கேட்கறதுக்கு அவன் யார் சார்? அப்படி எழுதி கொடுக்கணும் எங்களுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. இதை வந்து நாங்கள் பஞ்சாயத்து போர்டில் அவன் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இங்கே இஓ நிறைய ஆஃபீஸரை நாங்கள் கண்டு பேசியிருக்கோம். மூணு மாசமாக கோயில் இழுபறியில் கிடக்கு. இன்னைக்கு கண்டிப்பாக அது கோயில் வேலையை ஆரம்பிக்கணும் ஒரு தீர்மானத்தில் நாங்கள் காலையில் பசியும் பட்டினியுமா இதில் வந்து கிடக்கும். இனிமையும் கோயில் வேலை தடைப்பட்டு போச்சுன்னா நாங்கள் இதில் பாயை விரிச்சு பேசாம உட்காந்துருவோம். எங்களுக்கு சாப்பாடும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இதை வந்து நாங்கள் வந்து உண்ணாவிரதம் உண்ணாவிரதம் பசியும் பட்டினியுமா பிள்ளை குட்டி எல்லாரும் வந்து இதில் வந்து உட்காந்துருவோம். அதுக்கு சரியான தீர்வு இன்னைக்கு தீர்மானிக்கல, நாங்கள் இதில் வந்து உட்காந்துருவோம். பொம்பளைல அனைவருமே வந்து உட்காந்துருவோம். இதுக்கு சரியான இன்னும் பொம்பளையாளுக்கு வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, இட்லி அவிச்சிட்டு இருக்காங்க. இட்லி அவிச்சு கொடுத்துட்டு எல்லாரும் வருவாங்க. வந்து எல்லாரும் இதில் வந்து உட்காந்துருவோம். வந்தாதான் இதுக்கு சரியான நீங்கள் தீர்வு நீங்கள் இது பண்ணணும். ஜிபி முத்துனா பெரிய கொம்புலாம் கிடையாது, அவனும் நம்மளே ஒரு நபர் தான். அதனால இந்த மீடியாலேருந்து நீங்கள் இதை வந்து எல்லாத்தையும் நீங்கள் பப்ளிஷ் பண்ணணும். பப்ளிஷ் பண்ணி இது எங்கள் கோயிலுக்கு சரியான தீர்மானம் எங்களுக்கு கிடைக்கணும். என் பேர் பெரிய பிராட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.